விட்டமின் மாத்திரை, சத்து மாத்திரை, சத்து டானிக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு வாரம் ஒரு முறை இதை சமைச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்ச ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு ரெசிபி தான் இது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க இதை சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இம்யூன் பவர் பூஸ்ட் ஆகும். நரம்பு தளர்ச்சியை கூட சரி பண்ணக்கூடியதாக இருக்குது. இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இதுதான் கருங்கோழி கறி. ஒரு கோழியினுடைய கறியை இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. என்னென்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் லைட்டாக வதக்கிடலாம். அடுத்து இது கூட கட் பண்ணி வச்சிருக்க 3 வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக நிறம் மாறி நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு வரது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா மசீர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இது கூட நாம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். நீங்கள் எடுத்திருக்க கறி 1/2 கிலோ போல் இருக்கும்னா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ போல் கறி இருக்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்துருக்கனால இந்த குக்கரில் அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஸோ பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க மிளகாய் பொடியோட காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கருங்கோழியினுடைய கறி இருக்கு இல்லையா, அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கோழிக்கறி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து டார்க் கலரில் தான் இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்பிட்றது போலயே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் வாங்கி சமைச்சது இல்லைன்னா சமைச்சு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இது. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கறியில் விட்டமின் B1, B2, B6, B12 இருக்குது. அதே மாதிரியே விட்டமின் சியும் விட்டமின் இயும் நிறைஞ்சிருக்கு. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் வலுவாக்குறதுக்கும் இது ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் கூட மிளகும் பெருஞ்சீரகமும் வச்சு நல்லா மைய அரைச்சு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கறியெல்லாம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டைம் எடுக்கும். நம்ம நார்மலாக மட்டன் எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி இது டைம் எடுக்கும். சிக்கன் வேகிற மாதிரியான டைம் இதுக்கு பத்தாது. ஸோ இந்த மாதிரி குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 8லேருந்து 10 விசில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெந்தாதான் கறி நல்லா சாஃப்டாக நல்லா மட்டன் போல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு 10 விசில் விட்டுக்கலாம்.
இப்போது ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி ரொம்ப ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கும். நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். இது நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு, பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கடி இதை நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இதை பிளாக் மீட் சிக்கன், காலா மாசின்னு கூட சொல்லுவாங்க. கருங்கோழியினுடைய முட்டை கிடைச்சா கூட மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய ப்ரோட்டீன் இருக்கு. இதில் கொலஸ்ட்ராலோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதய நோய் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா மட்டன் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா வேக வைக்கணும். பெரும்பாலும் எல்லாருமே பிராய்லர் சிக்கன் தான் வாங்குவோம். இனிமேல் நீங்கள் அடிக்கடி இந்த சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.